ஏற்கனவே சென்ற மாதத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது அரசாணை நிலை எண் 20 தொடர்பான ஒரு அறிவிப்பு. ஆனால் இந்த அரசாணை நிலை எண் வெளியிடப்பட்டு ஏறத்தாழ ஓராண்டு 10 மாதங்கள் கடந்து விட்டது. எனவே விரைந்து இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பராமரிப்பு தொகையினை உயர்த்தி வழங்க வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்க வேண்டும். இல்லையெனில் வரும் 15ஆம் தேதி தமிழகம் முழுவதிலும் மிகப்பெரிய போராட்டத்தை கட்டமைக்கவும் தயாராக உள்ளோம் என்பதை
பார்வையற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எதுவுமே கிடைக்கிறது இல்லைன்னு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் குற்றச்சாட்டு வைத்திருக்காங்க. அரசுக்கு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அது அரசு செவிசாய்க்காத பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் கொண்டு வந்த அறிவிப்புகளை அரசு நிறைவேற்றுமா?
இந்த அமைப்பில் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பணியாற்றுகின்ற அமைப்புகள் ஒன்றாக கூடி எங்களோடு கூட அறக்கட்டளைகளையும் ஒன்றாக சேர்த்து நாங்கள் தமிழக அரசின் முன் ஒரு 3 கோரிக்கைகளை, ஏற்கனவே வைத்த கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் தமிழக அரசிற்கு தெரிவிக்கும் வகையிலும் அந்த கோரிக்கையை வென்றெடுக்கும் வகையிலும் நாங்கள் இன்று உங்களை சந்தித்து உங்கள் மூலமாக சமுதாயத்திற்கும் தமிழக அரசிற்கும் நாங்கள் என்ன விரும்புகிறோம், எந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம், அதற்கு எப்படி தீர்வு காண விரும்புகிறோம் என்பதனை உங்கள் மூலம் அரசுக்கு தெரிவித்து, ஏற்கனவே அரசுக்கு அறிவித்திருக்கிறோம், உங்கள் மூலமாக தெரிவித்து அதே நேரத்தில் சமுதாயத்திற்கும் எங்களுடைய தேவைகளை உணரும் வகையில் உங்களை அழைத்து உங்கள் முன்னால் எங்களது கோரிக்கையை வைக்கிறோம். இந்த கூட்டமைப்பில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 8 அமைப்புகள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். தேசிய பார்வையற்றோர் இனம் தமிழ்நாடு கிளை, பட்டதாரிகள் பார்வை மாற்றுத்திறனாளி பட்டதாரிகள் சங்கம், தமிழ்நாடு பார்வை மாற்றுத்திறனாளி தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் சங்கம், தமிழ்நாடு மகளிருக்கான பார்வை மாற்றுத்திறனாளி மகளிருக்கான சங்கம்,
கைப்பந்து வாலிபால் அசோசியேஷன்,
விளையாட்டை வளர்த்துகின்ற வாலிபால் அசோசியேஷன் மற்றும் அறக்கட்டளையான நியூ விஷன் கிளப், இப்படிப்பட்ட அமைப்புகள் அறக்கட்டளைகள் சேர்ந்து இந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்ல இருக்கின்றோம். இந்த மூன்று கோரிக்கைகள் என்னவென்று சொன்னால், முதலாக உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பார்வை மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியத்தை பெற்ற பராமரிப்பு உதவித்தொகை என்று சொல்லப்படுகின்ற 1500 ரூபாய் கொடுத்து அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அண்டை மாநிலங்களில் 3000, 5000, 6000 என்று உயர்த்தி வழங்கப்படுகிறது. அதனை 1500இலிருந்து 5000ஆக உயர்த்தி தரவும், அதோடு கூட வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் நியாய விலை கடையில் வழங்கப்படுகின்ற மளிகை சாமான்கள் இலவசமாக தரப்பட வேண்டும் என்றும், அடுத்தபடியாக உங்களுக்கு நீங்கள் பல முறை பார்த்திருக்கிறீர்கள், பல பட்டதாரிகள் மற்றவர்கள் வேலைவாய்ப்புக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள், தொடர்ந்து போராடுகிறார்கள். அந்த அவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் தமிழக அரசு அரசாணை எண் 20 2023 வெளியிட்டது. அந்த அரசாணையின்படி ஓராண்டிற்குள் பணி எத்தனை மாற்றுத்திறனாளிகள் பணியாற்றுகிற எத்தனை பணியிடங்கள் காலி இருக்கின்றன அதை கண்டறிந்து சிறப்பு தேர்வு நடத்தி அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்படும் என்ற தமிழக அரசு உறுதியளித்து அரசாணை வெளியிட்டது. அந்த அரசாணை செயல்படுத்தவில்லை. அதனை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக அரசு பணியில் பணியாற்றுகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு போக்குவரத்து படி வழங்கப்பட்டு வருகிறது 2500 ரூபாய். அதை இரட்டிப்பாக்கி வழங்கப்பட வேண்டும் என்ற இந்த 3 கோரிக்கைகளை நாங்கள் அரசு முன் வைத்திருக்கின்றோம். இந்த கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரத்தில் அரசு செவிசாய்க்க தவறுமேயானால் எங்களது உணர்வுகளை அரசு மதிக்கும் என்று நம்புகிறோம். அது மதிக்காத பட்சத்தில் நாங்கள் தமிழக மாநில தழுவிய அளவில் 15ஆம் தேதி போராட்டத்திற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னோடு கூட என் பேர் மனோகரன், என்னோடு கூட இந்த அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சிங்காரவேலன் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாடு பார்வை மாற்றுத்திறனாளி தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு பூங்காவனம் இருக்கிறார்கள். பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் திரு ரூபன் அவர்கள் இருக்கிறார்கள். தேசிய பார்வை இணையத்தினுடைய துணைத் தலைவர் திரு பருகுடன் இருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் ஊக்கம் தருகின்ற வழியில் ஒரு சமூக ஆர்வலர் திரு சொக்கலிங்கம் அவர்கள் இருக்கின்றார்கள். உங்களுடைய வேறு வினாக்கள் இருக்குமேனால் எங்கள் சிங்காரவேலன் அவர்கள் உங்களுக்கு பதிலளிப்பார்கள்.
இப்ப நீங்க தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு அந்த அரசாணை வந்து அதிகமாக செயல்படுத்த சொல்லி. ஆனா அரசு இது வரைக்கும் ஒரு கோரிக்கையை வந்துட்டு இன்னும் நிறைவேற்றாத ஒரு சூழல் இருக்கிறது. இது சம்பந்தமா உங்க துறை சார்ந்த அமைச்சர், அதாவது உங்களுக்கு வந்து முதல்வர் தான் உங்களுடைய.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். ஏற்கனவே நாங்கள் பலமுறை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு எங்களது கோரிக்கைகளை பலமுறை கொண்டு சென்றிருக்கிறோம். ஊடகங்கள் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் நாங்கள் நேரடியாக கொடுத்திருக்கோம். ஆனால் தற்போது வரை எந்த விதமான தீர்வும் எட்டப்படாததுனால தான் 16ஆம் தேதி மானிய கோரிக்கை நடைபெற உள்ளது. அந்த கோரிக்கைக்கு முன்னதாக எங்கள் நியாயமான கோரிக்கைகளை குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வர், எங்கள் துறையினுடைய அமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவிப்பினை வெளியிட வேண்டும். அந்த அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்னும் நம்பிக்கையில் தான் இந்த கூட்டமைப்பினுடைய பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்திட்டு இருக்கோம். ஏற்கனவே சென்ற மாதத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது அரசாணை நிலை எண் 20 தொடர்பான ஒரு அறிவிப்பு. ஆனால் இந்த அரசாணை நிலை எண் வெளியிடப்பட்டு ஏறத்தாழ ஓராண்டு 10 மாதங்கள் கடந்து விட்டது. எனவே விரைந்து இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பராமரிப்பு தொகையினை உயர்த்தி வழங்க வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்க வேண்டும். இல்லையெனில் வரும் 15ஆம் தேதி தமிழகம் முழுவதிலும் மிகப்பெரிய போராட்டத்தை கட்டமைக்கவும் தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏற்கனவே நீங்கள் உங்களுடைய போராட்டங்களை எல்லாம் வந்து காவல்துறை வந்து ரொம்ப முறையில்லாமல் கையாண்டுக்கிறதுக்கு உங்களை கைது பண்ணி வேற ஒரு இடத்துல போய் நிறுத்தி போடுற மாதிரி சூழல் இருக்குது. இந்த சூழலில் மறுபடியும் உங்களோட போராட்டம்ன்றது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குல்ல.
தமிழக அரசு கட்டாயமாக இதை வந்து கருத்தில் கொள்ளும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா கடந்த 2014ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போராடும் பார்வை மாற்றுத்திறனாளிகளை எவ்வாறு அணுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு 14 வழிமுறைகளை உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு வழங்கியிருக்காங்க. ஆனால் அண்மை காலங்களாக நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களை காவல்துறை ஒடுக்க வேண்டும், அதாவது எங்கள் துறையினுடைய உயர் அதிகாரிகளினுடைய வழிகாட்டுதலில் இதனை ஒடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கிளம்பாக்கம் இது போன்ற ஒரு புறநகர் தேசிய நெடுஞ்சாலைகளில் கூட்டு போயிட்டு விடுறது, இந்த மாதிரியான ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் இருக்குது. இது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மீண்டும் மீண்டும் அவப்பேரை ஏற்படுத்தும் வகையில் காவல்துறையினர் நடந்துகிட்டு இருக்காங்க. அதாவது அதையும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் இனிவரும் போராட்டங்களை நியாயமான முறையில் என்ன சட்டத்திற்கு உட்பட்டு எங்களை எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நடத்தினால் மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற எங்களோட எதிர்பார்ப்பை முன்வைக்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகள் ஆணையகத்திட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? அவங்க உங்களை எந்த விதத்துல ட்ரீட் பண்றாங்க? ஏன்னா நிறைய பேருக்கு இப்ப இடையில கூட போராட்டம் பண்ணியிருந்தாங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து ஆசிரியர்கள் எங்களுக்கு வேலை வேணும்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களெல்லாம் வந்து ஈவினிங் 6 மணிக்கு மேல வேற்று இடத்துக்கு அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போராடுவது அப்படிங்கிறது எல்லாருடைய உரிமை அப்படிங்கிறத சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசரை சுட்டி காட்டியிருக்காங்க. இது ஒரு ஜனநாயக உரிமை, ஜனநாயக கடமை என்னை பொறுத்த வரைக்கும். அதை தான் நாங்கள் கேட்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இயக்குநரகத்துக்கிடம் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி முன் வச்சிருக்கீங்க. இந்த கேள்விக்கான பதில் வந்து என்னென்னா, சுமார் 1400 கோடி ரூபாய் நிதிநிலை அறிக்கையில் எங்கள் துறைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒன்றுமே இல்லாமல் பயன்படுத்தவே முடியாத ஒரு திறன் கண்ணாடிக்காக 125 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் இதில் தலையிட வேண்டும். இந்த பயன்படுத்த இயலாத திறன் கண்ணாடிக்கான ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வேறு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் உள்ள எங்களின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக கடன் உதவி வழங்குதல், இதே போன்று எங்களுக்கு தேவையான மடிக்கணினி வழங்குதல், இதற்காக அந்த நிதியினை மாற்றி வழங்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஏறத்தாழ சுமார் 10,000த்திற்கும் அதிகமான திறன் கண்ணாடிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அனைத்து அறக்கட்டளைகள், அனைத்து தொண்டு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு 31,000 ரூபாய் கண்ணாடியை 40,000 ரூபாய் இவர்கள் எதற்காக, யாருக்காக இந்த பணத்தை கூடுதலாக கேட்டுள்ளார்கள் அப்படிங்கிறது தமிழக அரசிடம் கேட்டுள்ளார்கள் அப்படிங்கிறது தெரியல. எனவே தமிழக அரசினுடைய நிதியினை மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன்படாத வகையில் தங்களினுடைய அல்லது தங்களுக்கு நெருக்கமானவர்களினுடைய தேவைக்காக பயன்படுத்தும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையினுடைய உயர் அதிகாரிகளின் மீது மாண்புமிகு தமிழக முதல்வர், முதன்மைச் செயலாளர் அவர்கள் கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டால் மட்டுமே இதற்கான தீர்வு எட்டப்படும். இந்த 125 கோடி ரூபாயை கட்டாயமாக வரும் 16ஆம் தேதி மானிய கோரிக்கையின் போது மாற்றி அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இந்த திறன் கண்ணாடி அப்படிங்கிறது எந்த விதமான பிரயோஜனத்தையும் எங்கள் வாழ்க்கையில் மேம்படுத்தாது அப்படிங்கிறத நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். எல்லாரிடமும் இந்த திறன் கண்ணாடிகள் வைத்துள்ளார்கள். அதை பயன்படுத்துவதற்கான எந்த சாத்தியமுமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இந்த திறன் கண்ணாடி ஸ்மார்ட் கிளாஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் யூஸ் பண்ணி என்ன இருக்கும்? உங்களோட அன்றாட வாழ்க்கையில் வந்துட்டு நான் இப்போ நடந்து போகிறதுக்கு மற்ற விஷயங்கள் இது பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு திட்டம் தான் சொல்கிறாங்க அரசு.
திறன் கண்ணாடியை பொறுத்த வரைக்கும் ஹெட்செட் வந்து காதில் வந்து நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே விஷுவலி சேலஞ்சில் வந்து வாக்கிங் ஸ்டிக் வச்சு நடப்போம். இந்த திறன் கண்ணாடியுடைய பேட்டரி கெப்பாசிட்டி 2 மணி நேரம் தான். இதுக்கு நான் சார்ஜ் போடுற எடுத்துக்க வேண்டிய நேரம் வந்து 4 மணி நேரம். இதுலேயே நமக்கு 6 மணி நேரம் போயிடும். அப்போ இந்த 2 மணி நேரத்துக்குள்ளாக நாங்கள் சென்று வரக்கூடிய எல்லா இடங்களையும் அது அக்யூரேட்டாக தெரிவிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. இதை வந்து தமிழக அரசினுடைய கவனத்திற்கு யாரோ ஒரு சிலர் தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்தி இது வந்து பார்வையற்ற இந்த ஒரு திறன் கண்ணாடியால் பார்வையற்றோருக்கு வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறது ஒரு தவறான புரிதல். எனவே தமிழக அரசு இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள இந்த 125 கோடி ரூபாயை வேறு நலத்திட்டத்திற்காக அல்லது வேறு வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக ஒதுக்கி மாற்றி ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு நியாயமான கோரிக்கை.
இது சம்பந்தமாக ஒரு விளக்கம் கொடுக்கலாமா?
சார், இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இப்ப நிறைய உடல் உறுப்பு தானங்கள் வந்து பண்றாங்கல்ல. அப்ப அந்த உடல் உறுப்பு தானம் பண்ணும்போது சில மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கண்ணு வந்து வேற இதுல இருந்து எடுத்து வச்சா சரியாகக்கூடிய நிலைமையில இருக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயத்துல வந்து அரசாங்கம் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கான அந்த உடல் உறுப்பு தேவைகளை பத்தி நீங்க ஏதாவது எடுத்துரைக்க விரும்புறீங்களா?
ஏற்கனவே மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவத்துறை அமைச்சராக உள்ள ஐயா அவர்கள் இந்த உடல் உறுப்பு தானத்தில் நிறைய பேர் வந்து தற்போது செஞ்சிட்ருக்காங்க. ஐயாவினுடைய வழிகாட்டுதல், அதே போல் மாண்புமிகு தமிழக முதல்வரினுடைய ஆலோசனைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் மற்ற உடல் உறுப்பு தானங்களைப் போலவே கண் தானமும் இதற்கான முன்னுரிமையும் அளிக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு ஐயம் மட்டும் எங்களுக்கு ஏற்பட்டுருக்கு. ஏன்னா கிட்னியோ அல்லது வந்து லிவரோ அல்லது வந்து மற்ற லெங்ஸோ இது வந்து ஆர்கானிக்ஸ் அந்த இதெல்லாம் வந்து டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறதுல எல்லாரும் தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஐ டொனேஷனை பற்றி மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அரசு வந்து சிரத்தை எடுத்து பண்ணால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படும் அப்படிங்கிறத நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஆனால் எந்த திட்டமாக இருந்தாலும் எங்களை போன்ற சமூகத்தில் சேவையாற்றக்கூடிய அமைப்புகளோட துறை வந்து கலந்து ஆலோசிக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் பல முறை முன் வச்சிட்ருக்கோம். ஆனால் அதை வந்து மாண்புமிகு உயர் திரு இயக்குனர் வந்து கருத்தில் கொள்றதாவே எங்களுக்கு தெரியல. தொடர்ந்து ஏறத்தாழ இந்த துறையினுடைய இயக்குநராக உள்ளவர்கள் வந்து 14 மாதமாக வந்து இருந்துகிட்ருக்காங்க. இதுவரைக்கும் சொல்லிக்கொள்ளும் வகையில் வந்து எந்த விதமான நலத்திட்டமும் எங்களுடைய சமூகத்திற்கு ஏற்பட்டதாகவே தெரியல. அதனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அப்புறம் நம்ம துறை முதன்மை செயலாளர் வந்து இயக்குனரின் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டால் எங்களது துறை மிக சிறப்பாக இயங்கும் நாங்கள் நம்புகிறோம்.
இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன் திருச்சியில வந்து ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி 12ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அது குறித்த வழக்கு வந்துட்டு முறையா செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க போராட்டம்லாம் பண்ணீங்க. அந்த இது நீதி கிடைச்சிருச்சா அவங்களுக்கு? என்ன மாதிரியான இது வந்துருக்கு?
எண்ணில் அடங்காத பிரச்சனைகளை முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரோட சிறப்பு அனுமதியை கேட்டு பல முறை வந்து போராடிட்டு இருக்கோம். பல முறை வந்து கடிதங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ தோழமை கட்சிகள் அல்லது இப்போ தோழமை கட்சிகளாவது முதல்வரினுடைய கவனத்துக்கு இது போன்று உங்களை சந்திக்க பிரதிநிதிகள் கூட்டமைப்பினுடைய பிரதிநிதிகள் விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கணும் நாங்கள் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கிறோம். இந்த திருச்சி மாணவியினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் அதாவது விசாரணை நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. தலைமை ஆசிரியரை வந்து பணியிடை நீக்கம் பண்ணலை, அவருக்கு வந்து தலைமை ஆசிரியருக்கான பொறுப்பில் இருந்து அவரை விடுவிச்சிருக்காங்க. விடுதி காப்பாளரை வந்து விடுவிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால்
இல்லை, டிரான்ஸ்ஃபர் தான்.
ஆமாம், வேறு இடத்திற்கு பணி மாறுதல் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னமும் இந்த வழக்கில் வந்து முழுமையான ஒரு விசாரணை முடிஞ்சிருக்கா அப்படின்னா, திருப்திகரமாக அமைஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை.
இல்ல, அரசே இன்னும் பதில் தரல.
அந்த இருந்த
இல்லை, இந்த விஷயத்தில் நாங்கள் உண்மையாகவே நாங்கள் ஊடகங்களோட கூட எங்களுக்கு சந்தோஷம் இல்லை.
அரசே
ஏன்னா ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஒரு பெண் 12வது படிக்கிற 18 வயசு பெண் ஒரு தற்கொலையெல்லாம் கிடையாது, அது ஒரு கொலையாக தற்கொலை மர்மச்சாவு, அதை கூட பெரிய அளவுக்கு ஹைலைட் பண்ணாதது எங்களுக்கு ஊடகத்தின் மேலே ஒரு அதிருப்தி தான் இந்த விஷயத்தை பொறுத்தளவில்.
அதே நேரம் அரசாங்கத்தை முழுமையா வெளியிடல.
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் முழுமையான நீதி விசாரணை ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் முன்பே வலியுறுத்தின மாதிரி ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த விசாரணை குழுவில் எங்கள் கூட்டமைப்பினுடைய பிரதிநிதித்துவம் எங்கள் கூட்டமைப்பிற்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் முன்வைக்கிறோம். ஏன் அப்படின்னா இதில் நிறைய மர்மங்கள் இருக்குது. அதாவது இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஒரு 6:40 ஒரு 8:40 வரைக்கும் ஒரு 2 மணி நேரம் இடைவெளியில் அந்த குழந்தைக்கு என்ன பள்ளி வகுப்பறையில் வேலை, இந்த மாதிரி நிறைய வினாக்கள் நாங்கள் அப்போயே முன் வச்சுருந்தோம். பட் அதற்கு ஒரே ஒரு வழி தீர்வு என்னென்னா, சம்மந்தமே இல்லாமல் திருச்சி டிஐஜிட்ட வந்து ஒரு விசாரணை அறிக்கை, விளக்க அறிக்கை கேட்டிருக்காங்க. இது தொடர்பாக மேலும் எங்களது வாழ்க்கை முன்னேற்றம் தொடர்பான சம்பந்தமான கோரிக்கைகளை குறித்து நிறைவேற்றுவதை நிறைவேற்ற கோரி வலியுறுத்துவதற்காக தான் முதல்வரோட சிறப்பு அனுமதியை கேட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எந்த நல்ல அறிவிப்பும் அல்லது நல்ல முன்னேற்றமும் ஏற்படலை அப்படின்னு சொன்னால் வரும் 15/4/2025 அன்று ஒரு தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை கட்டமைக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோன்றதை பதிவு பண்ணிக்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி.
Thank you.
சிங்காரவேலன், பார்வையற்ற கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
நன்றி சார்.